முருகப்பெருமான் துணை. மகான் வியாக்ரமர் அருளிய துல்லிய ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. இருபது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. அவதார ஞான குருவே, அரங்கமகா ஞான தேசிகனே, அவனியில் அரங்கன் தருமபலம் ஆற்றல் கூறி துல்லிய ஆசிதனை ஆசிதனை குரோதி தகர்த்திங்கள் அச்சமர சப்தம திகதி காரிவாரம் குரோதி வருடம் சித்திரை மாதம் ஏழாம் நாள் இருபது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. ஆசிதனை வியாக்ரமர் யானும் அருளுவேன் உலக நலம் பெற. நலம் பெற வேண்டி அரங்கஞானி ஞானமாக தரும் உபதேசங்களை பலம் பெற மக்கள் ஏற்று பணிந்து தொடர்ந்து வர வருகவே மக்களிடை ஞானிகள் வலம் வந்து சூட்சும பலம் பெருமைப்பட தந்து இனிதே பூவுலகில் ஞானவான்களாக தேற்றி தேற்றி உலகையே காப்பர். தெய்வ பலமாக அரங்கன் தரும் ஆற்றல் மிக்க தீட்சை தன்னை அகிலத்தார் அடைதல் மூலம் மூலமதில் மும்மல குற்றமுடன் முன் சாப வினைகளும் விலகி காலத்தை காலனை வெல்லும் கண்டுரைப்பேன் சக்தி கூடி கூடியே ஞானிகளாக வாழ்வர். குவளையம் மேல்நிலை அடைய தேடியே உயர் சேவையாற்றி தெய்வங்களே இறங்கி அருளும் அருளும் வண்ணம் உலகினில் அறமும் சமூக மாற்றமும் தந்து வரமென வழிவகை செய்வர். வல்லமையான அரங்க ஞானி ஞானியரின் சன்மார்க்க நெறி நடைமுறையில் நம்பகமுற இனி உலகமெங்கும் நிலைக்க இயம்பிடுவேன். கலிகால துன்பங்கள் துன்பங்கள் அனைத்தும் விலகி தேசமெங்கிலும் வளம் கூடிட இன்பமான செயல்கள் பெருகி இயற்கையின் ஆசிபலமும் கூடி கூடிய ஞானிகளை ஆள குறைவிலா மாற்றமாகவே நாடி வரும் ஞான ஆட்சி காலம். நாட்டி வந்த துள்ளி ஆசிமுற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.